ஓம் சாந்தி. இப்பொழுது நாம் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த கல்விதான் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்கக்கூடியது. இந்த கல்வியை நாமும் படித்து பிறருக்கும் கற்பிக்கின்றோம். புது உலகம் மற்றும் பழைய உலகத்தின் ஞானம் யாரிடமும் இல்லை. அனைவரும் அஞ்ஞான இருளில் இருக்கின்றார்கள். அனைவரும் ஞானக்கண் இல்லாத குருடர்களாக இருக்கிறார்கள். நமக்கு இப்போது ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. நாம் ஞானம் நிறைந்த குழந்தைகள். நம்முடைய புத்தியில் ஸ்தாபனைக்கான சிந்தனைகள் இருக்கின்றன. அனைத்து சாஸ்திரங்களிலும் முதன்மையானது கீதா ஞானமாகும். ஸ்ரீமத் என்றால் சிரேஷ்ட வழி. சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமானது ஒரு பகவானுடைய வழி. இந்த சிரேஷ்ட வழி மூலமாகத்தான் நாம் தேவதையாக ஆகின்றோம். எப்போது நாம் கீழான வழிப்படி நடந்து பதித்தமாக ஆகின்றோமோ அப்போது தந்தை வருகின்றார். விகாரி மனிதனை தேவதை ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இந்த கீதை ஞானத்தின் மூலமே மனிதரிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். இந்த ஞானத்தை தந்தை இப்போது நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதுதான் பாரதத்தின் பழமையான ராஜயோகமாகும். தந்தை காமத்தின் மீது வெற்றியடைய வைத்து உலகத்தை வென்றவராக ஆக்குகின்றார்.
எல்லையற்ற தந்தை பிரம்ம மூலமாக நமக்கு கல்வியை கற்றுத்தருகின்றார். அவர் அனைத்து ஆத்மாக்களின் எல்லையற்ற தந்தையாவார். சிவன் நிராகாரமானவர். அவரே ஞானக்கடல். தந்தை விதை ரூபமான சைத்தன்யமாக இருக்கின்றார். நாமும் கூட சைத்தன்யமாக இருக்கின்றோம். நம்முடைய ஆத்மாவில்தான் ஞானம் இருக்கின்றது. தந்தை மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். இது சைத்தன்யமான படைப்பு. இப்பொழுது நாற்று நடப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாம் தான் தேவதையாகின்றோம். எனவே தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். எப்பொழுது நாம் படிப்பை படித்து முடித்து விடுகின்றோமோ அப்பொழுது நமக்கு பூஜை நடைபெறும். இப்பொழுது நாம் தேவி தேவதையாக ஆகின்றோம். இந்த கல்வி பதித்த மாணவர்களை பாவனமாக்கக்கூடியது. இந்த நேரம் ஞான அமிர்தம் தாய்மார்களுக்கு தான் கிடைக்கின்றது. பிரம்மா ஞானத்தினுடைய மிகப்பெரிய நதியாக இருக்கின்றார். தந்தை நமக்கு கல்வியை கற்றுத்தருகின்றார். இதன் மூலம் நாம் வெளிச்சத்திற்கு வருகின்றோம். இப்பொழுது தந்தையிடமிருந்து நமக்கு மூன்றாவது கண் கிடைத்திருப்பதால் எவ்வளவு ஞானமுடையவர்களாக ஆகியிருக்கின்றோம். தந்தை நம்மை மகான் புத்திசாலியாக ஆக்குகின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது தங்க பாத்திரமாக ஆகிவிடுகின்றோம்.
தந்தை கருணை நிறைந்தவராதலால் பறப்பதற்கான யுக்தியை தருகின்றார். பகவான் தான் பதித்த பாவனர். அவர் நம்முடைய தந்தையாக இருக்கின்றார். நம்முடனேயே அமர்கின்றார். அதுவும் இந்த உலகத்தில்தான். எப்படி ஸ்தூல பதவியில் இருப்பவர்கள் அவர்களது நிலையை ஒருபொழுதும் மறப்பதில்லை, அதுபோல நம்முடைய நிலை மாஸ்டர் சர்வசக்திவான். இதை சதா நினைவில் வைக்கின்றோம். தினமும் அமிர்த வேளையில் இந்த நினைவை எமர்ஜ் செய்கின்றோம். ஆகையால் நாம் நிரந்தர யோகியாகி விடுகின்றோம். மேலும் அதற்கான முழு நாளும் சகயோகம் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே மாஸ்டர் சர்வசக்திவானுக்கு அருகில் மாயா வர முடியாது. நாம் நம்முடைய நினைவின் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது மாயா என்ற எறும்பை வெல்வது எளிதாகி விடுகின்றது. தந்தை இந்த தாதாவின் உடலில் பிரவேசமாகி நம்மை மனிதரிலிருந்து தேவதையாக, விகாரியிலிருந்து நிர்விகாரி ஆக்குவதற்காக கீதை ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் இந்த நிச்சயத்தோடு சிந்திக்கின்றோம். நாம் ஸ்ரீமத் படி நடந்து சிரேஷ்ட குணவானாக ஆகின்றோம். நினைவு யாத்திரையின் மூலம் புத்தியை தங்க பாத்திரமாக நாம் ஆக்குகின்றோம்.
புத்தியை ஞானம் நிறைந்ததாக ஆக்குவதற்காக முரளியை நாம் அவசியம் கேட்கின்றோம், படிக்கின்றோம். நமது பதவியின் நினைவின் மூலம் மாயா மீது வெற்றி அடையக்கூடிய நிரந்தர யோகி ஆத்மா நாம். ஆத்மா என்ற புருஷரை சிரேஷ்டமாக ஆக்கும் சத்தியமான புருஷார்த்தி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.